இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். இது மதிப்பிற்குரிய அகத்திய மாமுனிவர் அருளிய சித்தன் அருள் செய்தியோட ஒரு சின்ன அறிமுகம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த உரை எதை பத்தினு பார்த்தாக்கா, இது வந்து குருநாதர் அகத்திய மாமுனிவர் கொடுத்த ஒரு பொதுவான வாக்கு. சும்மா ஆன்மீகம் ஆன்மீகம்னு பேசிக்கிட்டு இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையில அதை எப்படி கடைபிடிக்கிறது, அதோட முக்கியத்துவம் என்னன்னு சொல்றதுதான் இது. முதலாவதா, உண்மையான ஆன்மீகம்னா என்ன? அது வெறும் பேச்சில்ல, செயலுங்கிறாரு. நம்ம முழுசா இறைவன்ட்ட சரணடையணும். அதாவது இறைவா நீதான் எல்லாம்னு மனசார ஏத்துக்கிட்டு நடக்கணும். ரெண்டாவதா, புண்ணியம் சேர்க்கறதுக்கு ஒரு சுலபமான வழி சொல்றாரு. டெய்லி அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு சும்மா கடவுளை மனசுல நினைச்சுக்கிட்டு பசியோட இருக்கிற மத்த உயிர்களுக்கு, அது மனுஷங்களா இருக்கலாம், மிருகமா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம், அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறமா நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் மத்த ஜீவன்களுக்கு ஏதாவது ஒரு சேவை செஞ்சுட்டு தூங்குனா புண்ணியம் பாட்டுக்கு சேர்ந்துகிட்டே இருக்குமா. கடைசியா பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யாததுனால தான் வாழ்க்கையில கஷ்டம் வருதுங்கிறாரு. நாம உண்டு நம்ம வேலையுண்டுன்னு சுயநலமா வாழ்ந்துடுறோம் இல்லையா? அதனால குடும்பத்திலயும் நிம்மதி இல்லாம போகுது, பிள்ளைங்க நல்லா இருக்காங்களான்னு கவலை வருது. இதெல்லாமே இந்த புண்ணிய காரியங்களை விட்டதுனால தான் சொல்றாரு. ஆக மொத்தத்துல மதிப்பிற்குரிய அகத்திய மாமுனிவர் என்ன சொல்ல வராருன்னா, டெய்லி நாம செய்யற சின்ன சின்ன புண்ணியமும் இறைவன் மேல வைக்கிற முழு நம்பிக்கையும் சரணாகதியும் தான் நம்ம துன்பத்தை போக்கி அருளப்பெற ஒரே வழி. ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.